வெறும் எண்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. எம்பிஎஃப்ஐ இன்ஜின்ங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே தான் இருக்கு. ஏசி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. கூலிங் ஃபுல்லாகவே இருக்கு. வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வணக்கம், இது உங்கள் Kanicars திருப்பூருங்க. நம்ம ஆஃபீஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அவினாசியிலேருந்து திருப்பூர் வர ரோட்டில் Gandhinagar சிக்னலில் பக்கத்துலேயே இருக்குது. அவினாசியிலேருந்து திருப்பூர் வந்தீங்கன்னா உங்களுக்கு அவினாசியிலேருந்து ஏழு கிலோமீட்டர், திருப்பூர்லேருந்து அவினாசி போகிற ரோட்டில் வெறும் நாலு கிலோமீட்டர் தாங்க நம்ம ஆஃபீஸு. Gandhinagar சிக்னல்லையே பக்கத்தில் H P petrol bunk, H P petrol bunk பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸுங்க. ரோட்டு மேலேயே தான் இருக்குது. டவுட் இருந்தால் லொ லொக்கேஷனை உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறோம். ஃபோன் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டவுட்டுனா கால் பண்ணி பேசுங்க. இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்த்தீங்கன்னா புது வரவாக ஒரு பத்து வண்டி வந்திருக்குங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா பட்ஜெட்லேருந்து பத்து லட்சம் ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. ஒவ்வொரு வண்டியோட ரே டீட்டெயிலு, ஃபீச்சர்ஸு, ஓனர்ஷிப்பு, கிலோமீட்டர் கணக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோ பின்னாடி வர்ற வீடியோவில் ஒவ்வொன்றா காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி பியூர் பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்கு. நாலு டயருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்கு. இன்டீரியர் ஆகட்டும், பக்க புது சீட் கவருங்க. இப்போதான் சீட் கவர் மாற்றிருக்காங்க. உங்களுக்கு டச் ஸ்கிரீன் செட்டு வந்துடும், பேக் கேமராவோட வந்துடும், பவர் ஸ்டேரிங்கு. பார்த்தீங்கன்னா சீட் கவர் புதுசு, நாலு டயர் கண்டிஷன்ல இருக்கு. ஏசி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. கூலிங் ஃபுல்லாகவே இருக்கு. வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குது. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் நாங்கள் நெகோஷியபிள் பண்ணி தரோம். இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஃபியஸ்டா வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது டீசல் வேரியன்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. நாலு டயரும் கண்டிஷன்ல தான் இருக்கு. உங்களுக்கு அலாய் வீல் போட்டிருக்காங்க, குரோம் அலாய் வீல். வண்டியை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே கிடையாது. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கு. நீங்க நேரில் கூட வந்து விசிட் பண்ணலாம். நம்பர் கூட ஃபேன்சி நம்பர் தான். திருப்பூர் வண்டி தாங்க. உங்களுக்கு இன்டீரியர் ஆகட்டும், சீட் கவர் ஆகட்டும், ஏசி பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், எல்லாமே நல்லா இருக்கு வண்டியில. ஒரு ஃபேமிலி பட்ஜெட்டா இருக்கும் வண்டி. ஒரு செடான் டைப்ல பட்ஜெட்டுக்குள்ள பாக்குற வண்டினா வந்து நீங்க இந்த வண்டியை விசிட் பண்ண.
ஒரு ஃபேமிலி பட்ஜெட் வெஹிக்கிள்ங்க. இந்த வண்டியில இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது. லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் பேங்க் லோனில் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனே கிடைக்கும். இந்த வண்டி திரும்பியும் சொல்கிறேன், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் இன்னும் உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஈயோனுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பட்ஜெட் வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தாராளமாகவே போகலாம். வண்டி ரெண்டா வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. வெறும் தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நாலு டயருமே புதுசா இருக்கு. உள்ள இன்டீரியர் அவ்வளவு நீட்டா இருக்குங்க. உங்களுக்கு பவர் விண்டோவோடய வந்துடும். A C, power steering, power window எல்லாமே வண்டியில வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சீட் கவர் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. அதுலேயே தெரியும் உங்களுக்கு கஸ்டமர் எவ்வளோ ஜென்யூனாக ஓட்டி இருக்காங்கன்னு. கனிகார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இதுக்கு பேங்க் லோன் ஆப்ஷனே கிடைக்கும். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் நாங்களே உங்களுக்கு பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி தரோம். இப்போ நம்ம கனிகார்ஸில் கொண்டு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் ஐவி டெக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு. செடான்ல பெட்ரோல் வேரியன்ட் லைக் பண்ணுறவங்க வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமேஸில் ஐவி டெக்கில் பார்த்தீங்கன்னா V X model, top end variant. நாலு டயருமே புது டயர் தான். அலாய் வீலோட வந்துடும், அஞ்சு அலாய் வீலு. உங்களுக்கு அதே மாதிரி இன்டீரியர் ஆகட்டும், டிக்கி ஸ்பேஸும் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும் அவ்வளோ நீட்டாகவே இருக்கு. வண்டி steering controller, company music system, நாலுமே பவர் விண்டோ தான். ஏசி கூலிங் ஆகட்டும், எல்லாமே பக்கா ஜென்யூனாக இருக்குங்க. ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரே ஓனருங்க. இந்த வண்டிக்கு கனிகார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் எயிட்டிக்கு மேலேயே கிடைக்குங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. நாங்களே உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி விட்றோம். இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இட்டியோஸுங்க. வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுமே அலாய் வீல் தான். உங்களுக்கு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உங்களுக்கு வண்டி பெட்ரோல் வித் எல்பிஜியோடய வந்துடும். அதாவது டிக்கி வச்ச வண்டி செடான் டைப்பில் லைக் பண்ணிட்டு இருக்கிறவங்க, தேடிட்டு இருக்கிறவங்க வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். வித் எல்பிஜியோடய இருக்கு. சீட் கவர் ஆகட்டும் அவ்வளோ நீட்டாகவே இருக்கு.
ஏசி ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி அதே மாதிரி கம்பெனி மியூசிக் சிஸ்டம் ஆகட்டும் எல்லாமே நீட்டாகவே இருக்கு. அடுத்ததாக இந்த வண்டிக்கு கோட் Kanicars கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, இதுவும் நெகோஷியபிள் தான். லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம கனிகார்ஸில் கொண்டு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா கியா சோனட்டுங்க. வண்டி புது வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தேடிட்டு இருக்கிறவங்க, டீசல் வேரியண்ட்ல தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர் தாங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி full and full company service ரெக்கார்டில் தாங்க இருக்கு. வண்டி சன்ரூஃபோடையே வந்துடும். உங்களுக்கு நாலு அஞ்சு டயருமே பக்கா தெளிவாகவே இருக்கு. அலாய் வீலோட வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டு எல்லாமே வந்துடும். சன்ரூஃபும் வந்துருங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் வண்டி புது வண்டின்னு. எல்லா ஆப்ஷனும் இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் ஆகட்டும், உங்களுக்கு ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகட்டும். முன்னாடியே சொன்னேன் வண்டி புது வண்டி தான், ஃபுல் ஆப்ஷன் மாடல்னு. ஃபுல் ஆப்ஷன்னாலே உங்களுக்கு button start, cruise controller, steering adjustment, tail டெலிஸ்கோப்போடய வந்துடும். சன்ரூஃப் வந்துடுது. உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன்ல என்ன என்ன ஆப்ஷன் நீங்க பாக்குறீங்களோ வண்டியை வந்து தாராளமா பார்க்கலாம். டெஸ்ட் டிரைவ் கூட பண்ணி பார்க்கலாம். நீங்க வண்டியை குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லயே தான் இருக்கு. டவுட்டுனா கூட நீங்க செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். அஞ்சுமே உங்களுக்கு டயர், அஞ்சு டயருமே பக்கா தெளிவா இருக்கு. இதுக்கு மேல சொல்றதுக்கு இல்லைங்க. நீங்க நேர்ல கூட வந்து பாருங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஷோரூம்ல பாத்தீங்கன்னா இதோட புது வண்டி ரேட்டு பாத்தீங்கன்னா ஆன் ரோடு பிரைஸ் கைக்கு வரும்போது பதினஞ்சு லட்சத்தி சில்லறை வருதுங்க. நம்ம கிட்ட வெறும் பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குது. இந்த பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன்ல கிடைக்கும். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தா நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல கூட கிடைக்குங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஜெட்எக்ஸ் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் தான். அலாய் வீல் வந்துடும். உங்களுக்கு ஏர் பேக் இருந்து எல்லாமே வந்துருங்க. வண்டி பெட்ரோல் வேரியன்ட்டு. சீட் கவர் ஆகட்டும், உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக்கோட வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டமும் நல்லாவே இருக்குது. ப்ளூடூத் ஆப்ஷனோடய வந்துடும் உங்களுக்கு. நாலுமே பவர் விண்டோ தாங்க. ஒரு லோ பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா லக்ஸுரி வண்டிங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. இதோட உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன்லேருந்து லோக்கல் ஃபினான்ஸ்லேருந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. இன்னொரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் லட்சம் தான் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்து உட்காருங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு இன்னும் அனுசரித்து தர்றோம். அல்டோ கொண்டு வந்திருக்கேங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வெறும் எண்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி எம்பிஎஃப்ஐ இன்ஜின்ங்க. உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் தாங்க. வண்டியில் எந்த ஒரு ஸ்கிராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. வண்டி பியூர் பெட்ரோல்லையே இருக்குது. சீட் கவர் ஆகட்டும் அவ்வளோ தெளிவாகவே இருக்குங்க. வண்டி ஏசி பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. மியூசிக் கம்பெனி மியூசிக் சிஸ்டம் நல்லாவே இருக்குது. ஃபீல் நல்லா இருக்குது. ஒரு ஃபேமிலி பட்ஜெட்ல தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வண்டியை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வாங்க. இன்னும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நெகோஷியபிள் பண்ணி தரோம். இப்போ நம்ம Kanicars கொண்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள்னே சொல்லலாம். அதிகமாக எல்லாருமே கேட்டுட்டு வர வண்டி இதுதான். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிறது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. ஆனால் வண்டி தெளிவாக இருக்குது. நாலு டயர் ஆகட்டும், பாடி லைன் ஆகட்டும், எந்த ஒரு ஸ்கிராட்சுமே கிடையாதுங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. பாடி லைனு எந்த ஒரு ரீப்ளேஸுமே கிடையாது. வண்டி இன்டீரியர் ஆகட்டும், சீட் கவர்லாம் நல்லாவே இருக்குது. ஜென்யூனாக ஓட்டியிருக்காங்க. உங்களுக்கு டச் ஸ்கிரீன் செட்டு, நாலுமே பவர் விண்டோ வந்துடும். சின்ன சின்ன ஆல்ட்ரு ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வண்டி செட் ஆகும். வண்டி டீசல் வேரியன்ட் தாங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி தரோம்.